இந்த டாபிக்கே பார்த்தீங்கன்னா முதல் சாப்டர் சிவனை பற்றி ஒரு அறிமுகம். ஸோ கிருஷ்ணரை பற்றி பாபா சொல்றாரு. நான் கிருஷ்ணனை பற்றி பாபா வந்து நாம எப்படி நம சிவாயா சாந்தாயாவில் வந்து சிவனை பற்றிய தொகுப்பெல்லாம் இதில் இருக்குதோ அவருடைய சொற்பொழிவுகள்லாம், அது மாதிரி கிருஷ்ண பரமாத்மாவை பற்றி நம்ம நமாமி கிருஷ்ண சுந்தரம் என்ற புத்தகத்திலே கிருஷ்ணனை பற்றிய அனைத்து சொற்பொழிவுடைய தொகுப்பை பார்க்கலாம். அதோடு பல சொற்பொழிவுகள் வந்து கிருஷ்ணனை பற்றி அவர் கொடுத்த சொற்பொழிவுகளும் பல புத்தகங்களில இருக்கின்றன. அப்போ அவர் சொல்றாரு பாபா, இப்ப கிருஷ்ணனை பத்தி பேசணும்னா அவருடைய வாழ்க்கை வந்து ரெண்டு பார்ட்டா பிரிக்கலாம் கிருஷ்ணனை. அது என்ன ரெண்டு பகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அவர் மன்னனாக, அதாவது அங்கிருந்து எங்க, அதாவது இந்த பிரஜ அந்த அவருடைய இருந்த அந்த பகுதியிலிருந்து கோபியர்களோடு அவர் இருந்த அந்த ஒரு இதுல இருந்து அவர் மதுராவுக்கு மன்னனாக முடிச்சூட்டுகின்ற காலம் வரையிலே இருந்த ஒரு பீரியடு அது வேற. ஸோ அவர் வந்து கோகுலத்துக்கு அண்ணனாக இருந்தார். எது வரையிலும்? மதுராவுக்கு வந்து மன்னனாக முடிசூட்டுகின்ற வரையிலும் அவர் கோகுலம் தான் அவருக்கு. அங்க வந்து அவரை சுற்றி இருந்தவர்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு மெஸ்மரைஸ் மாதிரி தான். இந்த கிருஷ்ண என்ற கிருஷ்ணா என்ற பெயரினுடைய பொருளே பார்த்தீங்கன்னா, கிருஷ் என்று சொன்னால் தன்னை நோக்கி அனைத்தையும் ஈர்க்கின்றவன் என்று பொருள். அந்த பெயரினுடைய பொருள் என்னன்னா தன்னை நோக்கி அனைத்தையும் ஈர்க்கின்றவன் அர்த்தம். ஆட்டோமேட்டிக்கா எப்படி வருது மேக்னெட்ல வந்து ஆர்டினரியா இருக்கிற எல்லா இரும்பு துகள்களும் எப்படி அதை நோக்கி போய் அதை ஒட்டிக்குமோ அது மாதிரி அனைத்து உயிர்களும் வந்து அவனை நோக்கி அது அவனோடு ஒட்டி பின்னி பிணைந்து கொள்ளுகின்ற அந்த ஒரு அட்ராக்ஷன் அது. அப்போ அவர் வந்து இங்க கோகுலத்துல இருந்த வரையிலும் இருக்கின்ற ஒரு பகுதி, அதான் ரெண்டு பகுதி என்பது. அது வந்து பிரஜகோபால் அவர். ஏன்னா அவர் பிரஜபூமியிலேயே இருந்தார், கோகுலத்திலேயே. அதான் பிரஜபூமி, பிரஜவாசின்னு அர்த்தம் அவங்கெல்லாம் அந்த இதுல அவங்களோடு வாழ்ந்த காலம் அது. இரண்டாவது பகுதி வந்து பார்த்தசாரதி. அப்போ அங்க சொல்ற பார்த்தசாரதி என்பது அங்க வந்து அதான் சொல்ற பாருங்க, பார்த்தசாரதி பிரஜகோபாலனை வந்து மனிதர்கள் எல்லாம் வந்து நெருங்கி அவரோடு பழகின மாதிரி பார்த்தசாரதியா மாறினதுக்கு அப்புறம் யாரும் அவரை நெருங்க முடியாது. இந்த ரெண்டு பார்ட்டா கம்ப்ளீட்டா அவர் வேற ஒரு டைமென்ஷனுக்கு போயிடுறாரு. அதோட சரி, அதுக்கப்புறம் இந்த பக்கமே அவர் வரல.
நீங்க அந்த இதெல்லாம் சில கதைகள் வந்து நம்ம இதுல பாத்தீங்கன்னா கூட ரொம்ப டச்சிங்காக எடுத்திருப்பாங்க. அது வந்து அந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம சில விஷயங்கள் வந்து நம்ம அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான் அதெல்லாமே. அப்போ அதே மாதிரி அவர் ரெண்டு பார்ட்டா பிரிச்சு, ஒன்னு பார்த்தசாரதி, இன்னொன்னு வந்து பிரஜகோபாலன். ஸோ இந்த ரெண்டா பிரிச்சுக்கலாம். அதே போல இன்னொன்னு, மகாபாரதம் வந்து கிருஷ்ணனால் தான் உருவானது. இந்த மகாபாரதத்துக்கு கதாசிரியர் அவர் தான். அவர் தானே பிளான் பண்றாரு. மகாபாரதம் என்பது இந்த யுத்தத்தினுடைய அடிப்படையில தானே வந்துச்சு. அந்த யுத்தம் தான் அந்த மகாபாரதத்தை உருவாகுவதற்கான வந்து இது. அப்போ இந்த மகாபாரதம் என்பது கிருஷ்ணனால தான் உருவானது. ஆனால் கிருஷ்ணனுடைய வாழ்க்கை முழுவதையும் உள்ளடக்கியது அல்ல மகாபாரதம். மகாபாரதம் எப்ப தொடங்குனுச்சுன்னா அவர் வந்து அதே இந்த செகண்ட் பார்ட்ல தான். ஆனா அது வந்து அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்றதுக்கு தான் அது பிறந்தே வராரு. ஆனாலும் அது ஒரு பிளானா வெளியில தெரிஞ்சது எப்ப அப்படின்னா, அவர் வந்து பார்த்தசாரதின்ற அந்த இன்சார்ஜ் அவர் வந்து ஒரு மன்னனாக வந்து அவர் முடிசூட்டி கொள்கின்ற அந்த இதுல தான் அங்க வந்து தொடங்குது. அப்போ இது வந்து கிருஷ்ணனுடைய வாழ்க்கை முழுவதையும் உள்ளடக்கியது அல்ல. எது? மகாபாரதம் என்பது. மகாபாரதம் என்பது வந்து அந்த குறிப்பிட்ட காலம் வரையிலும் தான். இந்த மகாபாரத யுத்தம் தொடங்குறது இதுல முன்னால ஒரு பீரியட் இருக்குது, யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பீரியட் இருக்குது. அதனாலதான் அவர் என்ன சொல்றார் பாபா, இந்த மகாபாரதம் வந்து அவரால் தான் உருவானது என்றாலும் அது கிருஷ்ணனுடைய வாழ்க்கை முழுவதையும் மகாபாரதம் உங்களுக்கு சொல்லாது, அதுல இல்ல. அதே மாதிரி மகாபாரதம் இல்லாம கிருஷ்ணன் இருக்கார். மகாபாரதம் இல்லைனாலும் கிருஷ்ணன் இருப்பார்ல. ஆனால் கிருஷ்ணன் இல்லாமல் மகாபாரதம் இருக்க முடியாது. உண்மைதானே? கிருஷ்ணன் இல்லாம மகாபாரதம் கிடையாது. ஆனா மகாபாரதம் இல்லைனாலும் கிருஷ்ணன் வந்து இருக்கிறார். மகாபாரதம்ன்ற அந்த பகுதியை நீங்க நீக்கிட்டாலும் கிருஷ்ணர் என்பது இருக்கிறது. ஆனா சிவனுடைய வாழ்க்கை வந்து அப்படி ரெண்டாலாம் பிரிக்க முடியாது. ஏன்னா அவருடைய துவக்க காலத்தில் இருந்தே அவர் வந்து அந்த பீரியட்ல அவர் வந்த காலகட்டத்துல அவர் வந்து எங்கும் எல்லா அவர் வந்து மறுபடியும் மறைகின்ற காலம் வரையில எல்லா இடங்களிலும் எல்லா விஷயங்களிலும் அவர் நிறைந்தவராக இருக்கிறார். அந்த காலகட்டத்துல வந்து மனித சமுதாயம் வந்து முன்னேற்றம் அடையாத ஒரு சமுதாயம். 7000 ஆண்டுகளுக்கு முன்னால கற்பனை பண்ணி பாருங்க, ஆடைகள் கூட இல்லையே. அப்ப அவங்கெல்லாம் ஒரு இயல்பாக அவருக்கு வந்து அந்த கூச்ச நாச்சத்தினுடைய இதுக்காக அவர்கள் தன்னுடைய உடம்புடைய கீழ்பகுதி மட்டுமே அவங்கெல்லாம் மறைச்சு வாழ்ந்தாங்க, ஆண்களும் பெண்களும். அதுக்கு முந்தைய காலத்துல அதெல்லாம் வந்து கூட கிடையாது. அப்போ அந்த அளவுக்கு முன்னேற்றம் அடையாத ஒரு மனித இனம் வந்து வாழ்ந்து கொண்டிருந்த காலம் அந்த 7000 ஆண்டுகளுக்கு முந்தைய காலம், அவர் வருகின்ற காலம்.
அப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது இல்லையா? அந்த வந்ததே அந்த பிரச்சனைகள்லாம் மனிதர்களுக்கான அந்த பிரச்சனைகள், மனிதர்கள் அடிமைத்தனத்தை வந்து நீக்கி அவர்களுக்கெல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்வை தருவதற்காக தான் அவர் வராரு. அப்போ அன்றைய சமுதாயத்துல எங்கெல்லாம் வந்து அவர் உதவி செய்ய வேண்டிய இடங்கள் ஏற்படுதோ அங்கெல்லாம் அவரு போயிடுவார். எங்கெல்லாம் சிக்கலான பிரச்சனைகள் எழுகிறதோ அங்க வந்து மனிதர்கள் வந்து ஒரு 3 இனங்களாக தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே நம்ம போக போக பார்க்கலாம், நான் முன்னாலேயே பேசிட்டே இருக்க வேண்டாம். ஆகவே அன்றைய காலகட்டத்துல நீங்க ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. இன்றைக்கு நம்ம வந்து இந்த பாரத, ஏன்னா அவர் வந்தது வந்து இந்த பாரத இதுதான், இந்த மண்ணில தான் அவர் பிறக்கிறாரு. இன்றைக்கு வந்து இந்த பாரதத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால மக்கள் தொகை எவ்வளவு பாருங்க. 100 ஆண்டுகளுக்கு முன்னால மக்கள் தொகை எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. 1000 ஆண்டுகளுக்கு முன்னால, 3000 ஆண்டுகளுக்கு முன்னால, 5000 ஆண்டுகளுக்கு முன்னால, 7000 ஆண்டுகளுக்கு முன்னாலன்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு மக்கள் தொகை இருந்திருக்க முடியும்? அப்ப கோடிக்கணக்கிலையா இருந்திருக்க முடியும்? மேபி லட்சக்கணக்கில் இருந்திருப்பாங்க. அங்கே இங்கே எல்லாம் மொத்தத்திலே சேர்ந்து சில லட்சங்கள் இருந்திருக்கலாம். அதுதானே ஒரு யூகம் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளவு மக்கள் தொகையெல்லாம் அப்பெல்லாம் இல்லை. அப்போ சிவபெருமான் வந்த காலத்துல அப்பவே அந்த வேரூன்றாரு. ஏன்னா அந்த ஜெனரேஷன் தான் இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். 7000 ஆண்டுகளுக்கு முன்னால இருந்த அதே ஜெனரேஷனுடைய சீடு தான் அடுத்தடுத்த இனங்களாக நம்ம வந்து அடுத்தடுத்த இதா வந்து நமக்கு தெரிஞ்ச வேணா ஒரு 4 முந்தைய நம்ம இதை வந்து பார்க்கலாம். தாத்தாவுக்கு தெரியும், தாத்தாவுக்கு அப்பா, அவ்வளவுதான். அந்த 3 ஜெனரேஷனுக்கு முன்னால வந்து யாருன்னு நமக்கு ட்ரேஸ் பண்ணவே முடியாது. ஆனாலும் அந்த லிங்க் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது இல்லையா? பிறந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து வந்து அதே ஜெனட்டிக் இதுல தான் வந்து இன்னைக்கு வந்து ஹையர் லெவலுக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம். அது லிங்க் தான், லிங்க் இல்லாமலாம் எதுவுமே கிடையாது. அப்போ அந்த காலகட்டத்துல வாழ்ந்த அந்த மக்கள் தொகைக்கு முன்னால எந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருந்ததோ அங்கெல்லாம் அவர் போய் அந்த துன்பப்படுகின்ற சிக்கல்ல இருக்கிற மனிதர்களை எல்லாம் அவர் போய் காத்தருள் செய்தார். அப்போ அதனாலதான் அவருடைய வாழ்க்கையோ அல்லது அவருடைய கதாபாத்திரத்தையோ நம்ம தனித்தனியா வந்து பிரிச்சு பேச முடியாது. எல்லா விஷயங்கள்லையும் எந்த விஷயங்கள்ல சிக்கல் இருந்தாலும் அந்த விஷயத்தை அவர் தீர்த்து வைப்பார். ஆகவே அந்த காலத்து சரித்திரத்தை வந்து நம்ம பிரிச்சுலாம் அவரை சிவபெருமான பிரிச்சு ஒரு சரித்திரத்தை எழுதணும் அப்படின்னா எழுத முடியாது. இன்னைக்கு வந்து ஹிஸ்டரி வந்து எழுதப்பட்ட பீரியட்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஹிஸ்டரியினுடைய பீரியட்ல இல்லை.
இது வந்து கிமு கிபி அப்படின்ற எல்லையை மட்டும்தான் இங்க வச்சிருக்கிறாங்க. கிறிஸ்து பிறப்பத்துக்கு முந்தைய ஒரு சில ஆயிரம் ஆண்டுகள், அவ்வளவுதான். அதுக்கு முந்தைய இதெல்லாம் வந்து வரலாற்றுல வந்து குறிப்புகள் இல்லை. ஆனா இதெல்லாம் நம்மளுடைய சாஸ்திரங்கள் அதனுடைய இதை வச்சுதான் நாம வந்து இந்த கணக்குகள் நம்ம பார்க்கிறோம். அதெல்லாம் வரலாற்றுல அவங்க எடுத்துக்கிறது இல்லை. சரி, அப்படி இந்த மனித கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் அவர் தான் உருவாக்குறாரு. ஒவ்வொன்றும் சொல்லி பண்றாரு, மனிதர்களுக்கு சொல்லி தந்து இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ அந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் உருவாக்குறதுல அவருடைய தன்னிகரில்லாத அந்த பங்கு மிக மிக முக்கியம். அதை தான் நாம படிப்படியாக பார்க்க போறோம். அப்ப நீங்க சொல்லுங்க, இந்த மனித இனமே ஒரு விலங்குகள் போல எந்த ஒரு வரைமுறை சமுதாயத்துல இல்லை, அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த இதுல வந்து அவர்தான் வந்து ஒவ்வொன்றாக வந்து சொல்லி கொடுத்து வாழ வைக்கின்றார். அதனால மனித வரலாற்றுல அந்த அவர் வந்து சொல்லி கொடுத்த அந்த கலாச்சாரமும் நாகரிகமும் வந்து அவர் இல்லாம நீங்க வந்து அது ஒரு கலாச்சாரம் நாகரிகம் தனியா தோன்றியதெல்லாம் சொல்ல முடியாது. அவர் தான் அதுக்கு ஒரு விதைய வித்தாக அவர் இருக்கிறார். அதனால அவரை பிரிச்சுட்டு இந்த மனித உலகத்தினுடைய கலாச்சாரத்தை நாகரிகத்தை பத்தி நம்ம பேசுறது என்பது முடியவே முடியாது. அதுதான் சொல்றார். ஆகவே ஆனால் மனித கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் கடந்து தன்னுடைய சொந்த புகழின் பேரொளியால் சிவனால் தனித்து நிற்க முடியும். அது மட்டும் என்ன சொல்லலாம், இந்த நம்ம இந்த கலாச்சாரம் மனித நாகரிகம் இன்னைக்கு இதெல்லாம் இருக்குதுன்னா அவர் இல்லாம அது கிடையாது. ஆனா இவெல்லாம் இல்லாமையும் அவரால் இருக்க முடியும் இல்ல? ஏன்னா அவர் வந்து இதையெல்லாம் கடந்து நிற்பவர். அவர் வருவதற்கு முன்னாலும் அவர் வந்து அவருடைய ஒரிஜினாலிட்டி என்னவோ அப்படிதான் இருக்கிறாரு. இந்த பிரபஞ்சத்தினுடைய மைய கருவாகிய பரம புருஷன் சிவனாக வருகின்ற பொழுது அவர் வந்து இந்த கலாச்சாரம் நாகரிகம் இதெல்லாம் கடந்து நிற்கக்கூடிய, இதெல்லாம் இல்லாம அவரால் இருக்க முடியும். ஆகவே தற்போதைய மனித சமுதாயத்திற்காகவும் எதிர்கால சமுதாயத்திற்காகவும் நாம வந்து வரலாற்றை வந்து உண்மை மாறாம எழுதணும் அப்படின்னா சிவனை ஒதுக்கிட்டு நம்ம வரலாறை எழுதுறது இன்னைக்கு. ஆனா வரலாறுல இல்லை அப்படி. ஆனா அப்படி எழுதுனோம்னா அந்த வரலாறை வந்து நிச்சயமாக ஒரு பொய்யான வரலாறாகத்தான் இருக்கும். இன்றைய மனித சமுதாயம் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நாகரிகம் கலாச்சாரம் எல்லாம் என்னென்னமோ அதெல்லாம் பின்னால பார்க்க போறோம். என்னென்னலாம் இந்த மனித சமுதாயம் கொடுத்தாரோ அதெல்லாமே இன்னை வரலும் நாம வந்து அவர் தந்ததை தான் பயன்படுத்திக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆகவே நம்ம வந்து அவர் இதெல்லாமே அவரால் தான் தரப்பட்டது என்பதை வரலாற்றுல வந்து ஒதுக்கிட்டு எழுதணும்னா அந்த வரலாறு உண்மையான வரலாறாக இருக்க முடியாது என்பதுதான் நம்ம பாபானுடைய கருத்து.